வணக்கம். தாழ்வு மனப்பான்மை. தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறவங்க நாம் எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது, எதுக்குமே லாயக்கில்லை அப்படின்னு அவங்கள அவங்களாகவே குறைச்சி மதிப்பிடுறாங்க. அந்த மாதிரி குறைச்சி மதிப்பிடுறதால அவங்களால யாருக்கிட்டையுமே சரியாக பேச முடியலை, பழக முடியலை. இந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளியே வர்றதற்கு நான் நச்சுன்னு 4 விஷயம் சொல்கிறேன், கேளுங்க. 1, உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன அப்படின்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களை நேசிங்க, உங்களை நீங்கள் மதிக்க கற்றுக்கோங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. 2, எந்த ஒரு காரணம் கொண்டும் மற்றவங்களோட உங்களை ஒப்பிட்டு பார்க்கவே பார்க்காதீங்க. தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. 3, தவறுகள் செய்வது மனித இயல்பு தான். தப்பு செஞ்சிட்டோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. ஒவ்வொரு தப்புகளில் இருந்தும் ஒவ்வொரு பாடத்தை நீங்கள் கற்றுக்கோங்க. 4, உங்களை தாழ்வாக நினைக்கும் உறவுகள்ல இருந்து நீங்கள் விலகி வந்துருங்க. உங்களை உயர்வாக நினச்சி உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு பாதை வகுத்து தர்றாங்கல்ல, அவங்க கூட நீங்கள் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருங்க. இப்படி செஞ்சீங்கன்னா தாழ்வு மனப்பான்மையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியேறிடலாம். நன்றி.